இந்த நாமம் சாதாரண நாமம் அல்ல. அவர்கள் புனிதமாக கருதக்கூடிய வேதாகமம் சொல்லுகிறது. யோவானுக்கு வெளிப்படுத்திய சுவிசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் நாலாவது வசனம். அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவிப்பார், அவர் சமூகத்தை தரிசிப்பார், அவருடைய நாமம் அவர்களுடைய நெற்றிகளில் இருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சொல்லிருக்குல்ல, அவருடைய நாமம் அவர்களுடைய நெற்றிகளில் இருக்கும். நெத்தில நாமம் வச்சது யாரு?
நாம தானே.
சொல்லு. ஐயா உண்டு, ஐயா உண்டு சொல்லு மக்கா. வெள்ளை குதிரையிலே வீர வாழ் கொண்டு இந்த கலியறுக்க கல்கி அவதாரமாக ஐயா வருவார் என்று சொல்லியிருக்கிறார். இப்ப வெள்ளை குதிரையில வீர வாழ் கொண்டு கலியறுக்க நாராயணன் வருவாராம். அவதாரம் எடுத்து இந்த உலகத்துக்கு வரதா எல்லா புராணங்களும் சொல்லி இருக்கிறது. அவன் அவன் இன்னைக்கு ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு ஏவுகணையை தட்டி விட்டு டம்முன்னு வெடிச்சுட்டு போகக்கூடிய காலம். இப்ப வீர வாழை கொண்டு வச்சு எத்தனை பேரை வெட்ட முடியும் ஐயா என்று அற்புதமாக சொல்லுகிறோம். ஆனால் இங்கே இருப்பது என்ன? வெள்ளை குதிரை என்பது வெள்ளை மனம் படைத்த உள்ளத்தை உடைய ஒருவன், வீரவாள் என்பது அவனுடைய நாவு. அவன் நாவிலே சொல்வதுதான் இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய அற்புதமாக கலியளிக்கக்கூடிய மந்திரமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒருவன் இந்த உலகத்திற்கு கலியளிக்க வருவான்னா அற்புதமாக நிறைந்த அந்த வெள்ளை மனதுக்கு சொந்தக்காரரும் அன்று சொன்னவையெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு உத்தமமான இறைவனுமான ஆதி மூல நாராயண வைகுண்ட பரம்பொருளே இந்த கல்கி அவதாரமாக இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார். அவன் சாதாரணமான இறைவன் அல்ல. தெச்சேனா பூமியிலே
தேசபர சோதனைக்கு
நிச்சயமாய் நான் வருவோம்
நிசத்துக்கு அடையாளம்.
சொல்லுகிறேன் கேளுங்கப்பா சுத்தமுள்ள
சான்றோர்களே.
தெச்சனா பூமியிலே தேசபர சோதனைக்கு நிச்சயமாய் நான் வருகும். இது சாதாரண சாமி இல்ல. தோணாத பொருளை தொடர்ந்து உணர்ந்து கண்ட மன்னவருக்கு சாணார் என நாமமிட்ட அந்த அற்புதமான நாராயணனுடைய அற்புதமான நிகழ்ச்சி. நாராயணன் அவன் பத்து அவதாரம் கண்டவன், பாதை வகுத்து தந்த பரம்பொருள் அயில திரட்டு அறுநூறு இந்த உலகத்துக்கு சொல்றதுன்னா அற்புதம்மா. நான் பயமுறுத்த வரல, சாமி குடலை புடுங்குற சாமியும் இல்லை. ஆனால் இந்த உலகத்துல அவர் சொன்னது அப்படியே நடக்குது. அம்மை பகவதியாளை திருமணம் செய்கின்ற பொழுது அம்மா கேப்பா, இது என்ன கலியுக வினையாண்டு. இப்போ கலி அழிய போகணும்னா இப்படி எல்லாம் ஒரே தெய்வத்துக்குள்ள அடங்கணும். இப்போ கலியை எப்படி அழிவான்? அவன் அழியக்கூடிய காலம் இதுதான் அப்படின்னு சொல்லுவார். என்னெல்லாம் சொன்னாரா? இவன் மாளும் போது இனத்துக்கு இனம் பகையாம், சிவஞான நினைவு செல்லாது தேசம் அதில். கொலை களவு ரொம்ப கோள்கள் மிகுத்திருக்கும். தலைஞான வேதம் தடுமாறி கைவிடுவார். இவன் மாளும் போது இனத்துக்கு இனம் வகையாகும். எவன்? கலியே. இன்னைக்கு கலியன் தான் கூடி போயிருக்கிறான். அவன் மாள்ற போது இனத்துக்கு இனம் வகையா தான் இருக்கும். களி வரப்படாதுன்னா மனசுக்குள்ள ஐயா தந்த அற்புதமான ஒரு மந்திரம் இருக்குது. அதை சொன்னாரு, காளி வெள்ளம் வருகிறதா,
ஒரு கப்பல் செய்து வைத்திடுங்கோ.
காளி வெள்ளம் வருகிறதடா, ஒரு கப்பல் செய்து வச்சுக்காங்கன்னாரு. கடந்து போன சுனாமி அழிவுல கப்பல் எல்லாம் துண்டு துண்டா போச்சு.
ஆமா, எல்லா கப்பலுமே போயிட்டு.
ஆமா, அதுக்கடையில கப்பலை செஞ்சு வச்சுட்டா காப்பாற்ற முடியும்? அப்ப ஐயா சொன்ன கப்பல் எப்போது? அவர் சொன்னாரு, ஐயா சிவ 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 சிவா அரகர அரகர சிவ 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 சிவா அரகர அரகர.
ஐயா சிவ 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 அரகர அரகர சிவ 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 அரகர அரகர.
ஐயா சிவ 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 சிவா அரகர அரகர சிவ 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 சிவா அரகர அரகர.
ஐயா சிவ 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 அரகர அரகர சிவ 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 அரகர அரகர.
ஐயா சிவ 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 சிவா அரகர அரகர சிவ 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 சிவா அரகர அரகர.
ஐயா சிவ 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 அரகர அரகர சிவ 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 அரகர அரகர.
ஐயா சிவ சிவா அரகரா என்ற அற்புதமான மந்திரத்தை இந்த ஐயாவளி மக்களுக்கு எல்லாம் ஐயா கொடுத்திருக்கிறார். இந்த மந்திரத்தை போதிச்சுக்கிட்டு இருந்தாலே நமக்கு ஆபத்து வராது. நம்ம வாழணும்னு தானே சாமியை கும்பிடுறோம். நாராயண சாமியை கும்பிடுறோம்னா நல்லா இருக்கணும் தான். அந்த சாமி சாதாரணமானவர் அல்ல, நம்ம அப்பன். உலகத்தெல்லாம் காக்க வந்த தெய்வம், உரிமையோட சொல்லக்கூடிய தெய்வம் நம்ம அப்பன். அவன் சாதாரணம் அல்ல. இந்த உலகம் படைத்தது, ஏகமெல்லாம் பிறந்தது.
இருக்கிற இந்த உலகம் அழிய போகிறது. எப்போ நான் வருவேன், எல்லாரையும் தருமைக்கு கூட்டிட்டு போயிருவேன். யாரை கூட்டிட்டு நல்லவங்க எல்லாம் கூட்டிட்டு போயிருவேன். அவன் எப்ப வருவேன்னு வரக்கூடிய நேரம் இப்படி இருக்குன்னா ஏன் சொன்னார். அவர் சொன்னது இப்பதான்.
அதனால உலகம் அழிய போகுது. அவ்வளவு பேர் உத்து பார்த்தான். வரியும் கொடுத்து கோயில் கொடையும் நடத்துவோம். சண்டான பாறை வச்சா வந்த உடனே அழிய போகுது.
அவன் வாயில அதானே அப்படி ஏசுறல்ல. உண்மையை சொல்லலைன்னா எனக்கு அடி கிடைக்கும். அவர் அடிப்பார். நீ போய் சொன்னியாடா? நான் சொல்லணும் இல்லை. இப்ப நடக்கிறது இல்லையா? நாட்டுக்கு நடக்கிறதே ஐயா எழுதிச்சாரே. எங்கே நிச்சயமா பூமியிலே தேச நிச்சயமா நான் காலம் முடிக்கிற நாள்களா ஓ சாமி வேதம் தான் மறந்து சிவவேதம் உண்டாகும். நட்சத்திரம் குளிரும் நடக்கும் கொடுக்கும் நட்சத்திரக்குள்ள விலங்கனை ஏறுவார். கிணறு பாழாகும் நீருக்கு சரியாகும். கிணறு கருத்தல்ல எங்குவார் மனுக்கள். ஏனனுக்கு தம்பி வகை, அன்னைக்கு பிள்ளை வகை, ஏமாமி மருமகளும் பெருத்த பகையாகும். ஏதானம குமாரி பப்பி நினைவாகும். மண்ணுக்கு மழை கட்டும் உண்மைக்கு மழையிறாது. இந்த பூமி எதிர் யோசனையினால் பெருமூச்சு உண்டாகும். ஏகந்தேதுங்க மாதவல்லோ
பூமி மீதடிக்குதடா
மக்க பெண்ணாலே
வையகத்தில்
ஏ பெத்த கொலை செலகுதட்டியே.
உண்டான் கண்டேனப்பா.
சொன்னதெல்லாம் நடக்கிறதா இல்லையா? பொட்டை கோழி கூவுதா? கூலியா? கூவுது.
கூது
பொட்டை கோழி கூவுதா? எல்லா ஆம்பளையும் வெளியில மீசைய முறுக்கிட்டு பேசலாம். இதே பவுசோட வீட்டுல கொண்டாடிக்க பேசுவியா?
நடக்குமா?
அங்க பாரு, பவுஸ் எப்படி இருக்குன்னா அங்க தெரியும். ஐயா உண்மைதான் ஐயா. வாழ்க்கையிலே உண்மையத்தான் ஐயப்பட்டு சொல்லுது. பெட்டை கோழி கூவும் கூவுது. ஒரு காலத்துல ஊர் நாட்டாமன்னா மட்டும்தான் ஆம்பளை. இப்பெல்லாம் முன்னால நாட்டாம மட்டும் இல்ல, வீட்டுக்கு ஊருக்கு நல்லது செய்யற மீசம் முறுக்கு ஆம்பளை தான் பஞ்சாயத்து தலைவரா வருவார், பேரூராட்சி தலைவரா வருவார். அப்பெல்லாம் பெண்கள் எல்லாம் வீட்டுக்குள்ள வாங்க இருங்க சாப்பிடுங்கன்னு போயிட்டு இருந்தா. இப்போ வார்டு மெம்பர்னா அம்மா, பஞ்சாயத்து தலைவர்னா அம்மா, நகராட்சின்னா அம்மா,
என் வயிற்று என்ன ஐயப்பா?
எம்எல்ஏ அம்மா, எம்பின்னா அம்மா, நம்ம நாட்டு ஜனாதிபதி
அம்மா.
நீங்க எல்லாம் சும்மா.
மூல சிவநாதன் பெற்ற கன்றோ உலகை ஒரு கூடை காழ்வானோ. நாலு வேதமும் தாண்டி மூரை.
நடத்தி ஒரு கூடை காழ்வானோ, தர்மத்திரவானோ தாராரோ, தங்க வைகுண்ட தாட்டிகனோ, மகர சீதையாள் வைத்திலுற்று வளர்ந்த வைகுண்ட மாமணியோ, தார தர தார தாராரோ.